அனைவருக்கும் வணக்கம். கவிதா சுரேஷ். இங்க பாருங்க, வருஷ கணக்குல இந்த பாலாத்துல போற தண்ணியை வந்து தடுத்து நிறுத்தி இங்க ஒரு அணை கட்டணும்னு சொல்லி ரொம்ப வருஷமா நான் போராடிட்டு இருக்கேன். ஆனா இது வரைக்குமே இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கல இந்த தமிழக அரசு. கர்நாடகாவில் அணை கட்டிட்டாங்க, ஆந்திராவில் அணை கட்டிட்டாங்க, பாலாத்துல ஏது தண்ணி, நமக்கு எப்படி தண்ணி வரும்னு சொல்லி எல்லாரும் கேட்டாங்க. இப்ப அந்த தண்ணி எங்கிருந்து வருதுங்க? கர்நாடகாவில் 90 கிலோமீட்டர்ல 60 தடுப்பணை கட்டியிருக்காங்க. அந்த 60 தடுப்பணை தாண்டி தான் அந்த தண்ணி வருது. ஆந்திராவில் 30 கிலோமீட்டர்ல 28 தடுப்பணை. அந்த 28 தடுப்பணை தாண்டி தான் இவ்வளவு தண்ணி வந்துட்டு இருக்கு. இப்போ பாலாத்துல தண்ணி வருமா வராதான்னு சொல்லி கேட்டவங்களுக்கு தான் இந்த பதிவு. இப்ப இவ்வளவு தண்ணி வந்துட்டு இருக்கு. இப்போ இங்க அணை கட்டி இருந்தா, இதை தடுத்து நிறுத்தி இருந்தா எப்பயுமே வந்து இங்க தண்ணி பிரச்சனை இருக்காது, வறட்சியே இருக்காது. எப்பயுமே பாத்தீங்கன்னா இந்த திருப்பத்தூர் மாவட்டம் அவ்வளவு வறட்சியில இருக்கும். இவ்வளவு தண்ணியை வந்து.